ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. முதல் பதிவில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஸ்டாக்ஸை பற்றி பேசி பேசியிருந்தோம். நேற்று பிரேக் அவுட் கொடுத்த ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருந்தோம். ஸோ இன்னைக்கு சுஸ்லானை பற்றின ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்புறம் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா புது புது ஸ்டாக்ஸை பற்றி கேட்குறீங்க. Small cap, micro cap, penny ஸ்டாக்லாம் பற்றி கேட்குறீங்க. பட் இந்த மாதிரியான ஒரு ஸ்டாக்கை பற்றி பேசும்போது புது வியூவர்ஸ்க்கு ரீச் ஆகுமான்னு கேட்கிட்டிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஓகேங்களா? ஸோ இதுவே நம்மளுடைய கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் ஆயிக்கோங்க. நம்ம சேனலுக்குன்னு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் லாயல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கப்புறம், அதாவது நம்ம போஸ்ட் பண்ணால் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரியான வீடியோஸை நம்ம அடிக்கடி பார்க்கலாம். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு என்னால் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணுறேன். டெலிகிராம் குரூப்போ இல்லை கமெண்ட் செக்ஷன்லேயோ உங்களுக்கான பதிலை நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்மளுடைய லாயலான வியூவர்ஸ் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, சுஸ்லானை பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூறு பைசாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஐம்பத்தி அஞ்சு ரூபா எழுபத்தொம்பது பைசா அப்படிங்கிறது அவனுடைய ரெசிஸ்டன்ட் லைனாக இருக்குது. பட் இந்த ரெசிஸ்டன்ட் லைனுக்கான வால்யூம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இல்லை. இந்த இடத்துல மிகப்பெரிய ஹியூஜ் செல்லிங்கும் நடக்கலை, ஹியூஜான பையிங் தான் நடந்துட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரேலி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மந்த் ஸ்டார்ட் ஆனது. பத்து ரூபாயிலிருந்து இப்போ ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூறு பைசாவில் இருக்கான். ஸோ இப்போ நான் ஏன் இந்த லைனை போட்டிருக்கேன் அப்படின்னா, இது வந்து மந்த்லி சார்ட்டு. மந்த்லி சார்ட்டில் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு இந்த பங்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்து வந்திருக்கு. எப்போன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஜூன் மாதம் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூனில் கிரியேட் பண்ண ஹை தான் நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா தொண்ணூறு பைசா. அந்த ஒரு காலகட்டத்தில் அதிகமான உயர்வை கொடுத்து இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் மந்த்லி சார்ட்டில் வந்திருக்கு. ஸோ இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்து ஒரு செல்லிங் சிக்ன சைன் தான். ஓகேங்களா? ஸோ அந்த இன்வெர்டட் ஹேமர் வந்துச்சுன்னா பங்கு கீழே போகும். அதே மாதிரி இன்வெர்டட் ஹேமர் வந்து கீழே வந்த பங்கு சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா, சப்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த இன்வெர்டட் ஹேமருடைய ஹையை டச் பண்ணும் அப்படின்றது ப்ரைஸ் ஆக்ஷனுடைய ஒரு ஃபார்மேட். அப்படி தான் அது நடக்கும். இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. ஸோ டெய்லி சார்ட்டு வீக்லி சார்ட்டில் நடந்தாலே அப்படின்னா மந்த்லி சார்ட்டில் நடந்தாலும் அதே தாங்க. ஸோ இப்போது பங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாயிலிருந்து கீழே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கரெக்ஷன் ஆகிருச்சு. ரெண்டு ரூபா மு முப்பது பைசா வரைக்கும் வந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு ரூபா முப்பது பைசாலேருந்து நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்கு இந்த நிறுவனத்துடைய பங்குகள். ஸோ டூ தௌசண்ட் வராது, ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணி பார்க்குறேன்.
ம் இதுதான் support line. Ah thousand two fifty eight percentage returns வந்து நமக்கு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட மூவாயிரம் இருந்திருக்கும். அந்த மூவாயிரரூவா வச்சுக்கிட்டு ரெண்டு ரூபா முப்பது பைசா வரும்போது ஒரு பத்தாயிரரூவாய்க்கு ஆவரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு ஒரு லட்சம் வந்திருக்கும். ஸோ இதுதான் அதோடைய கணக்கு. ஸோ எப்படியும் அந்த ரீபவுண்ட் வந்து நடந்துடுச்சு இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக பங்கு தட்டு தரு மாதிரி இந்த இடத்துக்கு போவோம் அப்படின்றது ஷேர் மார்க்கெட்டுடைய ஒரு ரூல், ப்ரைஸ் ஆக்ஷனுடைய ஒரு ரூல். பட் அதுக்கு ஃபினான்ஷியலி சப்போர்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இந்த ஃபினான்ஷியல் பேலன்ஸ் ஷீட் என்ன பண்ணுது, கம்பெனியோட டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக புது புது ஆர்டர்ஸ் எடுத்திருக்காங்க. டாடா கிட்ட ஆர்டர் வந்திருக்கு, ஆதித்யா பிர்லா கிட்ட ஆர்டர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கம்பெனி அவங்களுடைய கியூ ஃபோர் கியூ ஒன் ரிசல்ட்ஸை வந்து வெளியிட போகிறாங்க. இந்த கியூ ஒன் ரிசல்ட்ஸில் தான் இவங்க எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி சில பேசிக்கான டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனி வந்து விண்ட் டர்பைன் மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க, அது சர்வீசஸும் பண்ணுறாங்க, அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸும் இவங்க வந்து சோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் இவங்க ஈடுபடுறாங்க. இவங்களுடைய பீர்ஸ்ன்னு பார்க்கும்போது Siemens, A B B, B H E L, C G Power, Suzlon, sorry Hitachi Energy, G E, T N T. So இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விலை கம்மியான ஒரு பங்கு சுஸ்லான் மட்டும்தாங்க. இவங்களுடைய மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஒன்பது கோடி ரூபாய். பட் இவங்களுடைய அந்த ஒரு ப்ராஃபிட் அண்ட் சேல்ஸ் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்றதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த பட்டியலே பார்த்தீங்கன்னா சுஸ்லானுடைய சேல்ஸ் தான் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு. அவங்களுடைய குவார்ட்லி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சிஜி பவருக்கு நிகரான சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சிஜி பவர் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண நிலையில் இவங்க ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் ஆர்ஓசின்னு பார்க்கும்போது இருபத்தி ஆறு அப்படின்றது ஒரு நல்ல ஆர்ஓசிஇ தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து மூணாவது அதிக ஆர்ஓசி வச்சிருக்கிற ஒரு கம்பெனியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பி ரேஷியோ பவர் செக்டரில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. சுஸ்லான் எனர்ஜி நூற்றி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஆறு. ஸோ பி ரேஷியோ என்ன சொல்லுதுன்னா ஓவர் வேல்யூ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. பட் நம்ம வந்து நெட் ப்ராஃபிட் வச்சு பார்க்கும்போது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ இப்போ நான் இதை ஏன் பி ரேஷியோவும் இதையும் கம்பேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பிஇ ரேஷியோ வந்து உயர்ந்திருக்கு, பிஹெச்இஎலுடைய அந்த ஒரு குவார்டர்லி ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் இருபத்தஞ்சு சதவீதம் மைனஸில் இருக்குது. பட் அதே நேரத்தில் நூற்றி மூணு சதவீதம் நூற்றி மூணாக இருக்கிற இந்த சுஸ்லானுடைய அந்த குவார்டர்லி ப்ராஃபிட் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ அதாவது சேல்ஸ் வந்து நல்லா பாசிட்டிவாக போயிட்டுருக்கு, நல்ல ப்ராஃபிட் மார்ஜின் வச்சிருக்காங்க. சிஜி பவரை விட அதிகமான ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதே நேரத்தில் ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து சிஜி பவருடைய அந்த ஒரு current market price. But Suzlon compare பண்ணும்போது ஐம்பத்தி நாலு சதவீதம் ஐம்பத்தி நாலு ரூபாயில் இருக்கான். ஸோ ஐம்பத்தி நாலு எங்கே இருக்குது, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா இங்கே இருக்குது. ஸோ சுஸ்லானுடைய பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுரூவா வரைக்கும் போகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆவரேஜான தாட்டை வச்சு நம்ம கம்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தோம்னா அதுலேயே நமக்கு பாசிட்டிவ்னஸ் தான் தெரியுது. இயர் ஆன் இயர் சேல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து நல்லா பாசிட்டிவாக பண்ணிட்டு இருக்கான் சுஸ்லான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம், அதாவது லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு சேல்ஸும் எக்ஸ்பென்சஸ் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு கோடிக்கு பண்ணியிருக்கான். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ஆயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய் வந்திருக்கு. ஸோ ஆயிரத்தி இருபத்தி ஒம்பது கோடியாக வந்திருக்கு. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது சேல்ஸ். ஆமாம், ரெண்டாயிரத்தி பதிமூணில் மைனஸ் பதினொன்னா இருந்துச்சு. அப்புறம் ஏகப்பட்ட ஏற்ற இறக்கங்கள், நாற்பது சதவீதம்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணியிருக்கான். சேல்ஸ் வந்து இறங்கியிருக்கு. பட் லாஸ்ட்டு குவார்ட்டர் கம்பேர் பண்ணும்போது ஒன்பது புள்ளி மூணு ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு. இன்னும் நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆர்டர் கிடச்சிருக்கு. அதாவது லாஸ்ட் ஒன் மந்த் இது சம்மந்தப்பட்ட நியூஸை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மெகாவாட்டுக்கான ப்ராஜெக்ட் எங்கள் கையில் இருக்குது. ரீசெண்டாக நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே விண்ட் டர்பைன் ஆர்டர் இந்த கம்பெனி எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த குவார்ட்டர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ண பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். நெட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது அவங்க வந்து பண்ணுற பிஸ்னஸ்லேருந்து வர்ற ப்ராஃபிட், அதாவது டேக்ஸ் எல்லாம் போக வர ப்ராஃபிட், அது அறுநூற்றி அறுபது கோடியாக பண்ணியிருக்காங்க லாஸ்ட் குவார்ட்டரில். ஸோ இதே இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் நைனாக இருக்குது. ஸோ ஒரு லாங் டேர்முக்கு இது ஒரு நல்ல பங்காக தான் இருக்கும். பேலன்ஸ் ஷீட் வச்சு நம்ம பார்க்கலாம் இந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறது. நான் சொன்ன ஏற்கனவே நிறைய கடன் இருந்துச்சுன்னு இல்லைங்களா? இப்போது அந்த கடன் எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தா ஒரு அருமையான உங்களுக்கு விஷயம் தெரியும். ஒரு நிறுவனத்துக்கு ரொம்ப முக்கியமே ரிசர்வ்ஸ் தான். இதில் நம்மளோட வோடஃபோன் ஐடியாவோட ரிசர்வ்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடியில் இருக்கும். பட் இந்த நிறுவனத்துடைய ரிசர்வ்ஸ் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மைனஸ் ஐயாயிரத்தி அறநூற்றி ஒரு கோடி ரூபாய் வந்துச்சு. அப்புறம் மார்ச் மாதம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி மைனஸ். ஆனால் லாஸ்ட் மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய்க்கு ரிசர்வ்ஸ் வச்சுருக்காங்க. பாரோயிங்ஸ் வந்து நூற்றி ஐம்பது கோடியாக இருக்குது. அதாவது கடன் ரெண்டாயிரம் கோடி கடனை வந்து நூற்றி ஐம்பது கோடியாக குறைச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேபிள் ஆகிட்டு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு லாங் டேர்முக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை போட்டு நீங்கள் ப்ரோ வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். இது வந்து என்னுடைய இன்சைட்ஸை தான் சொல்கிறேன். நீங்கள் ரியலாக இன்வெஸ்ட் பண்ண போகும்போது நீங்கள் ஒரு தடவை அனலைஸ் பண்ணுறது நல்லது. இதில் எஃப்ஐசின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்தொம்பது புள்ளி அஞ்சு ஏழு சதவீதமாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டருக்கு முந்தின குவார்ட்டரில் பதினேழு புள்ளி எட்டாக இருந்தது, இப்போ பத்தொம்பது புள்ளி அஞ்சாக இருக்குது. ஸோ அந்த இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய மேஜரான எஃப்ஐஎஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேன்கார்டு, அப்புறம் Vanguard total international stock index fund, அப்புறம் iShares global clean energy E T F, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் பை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? டிஐஎஸ்ன்னு பார்க்கும்போது அவங்க சேல்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஐடிபிஐ பேங்க் அந்த மேஜரான சேல்ஸ் யாருமே ஈடுபடல. எல்ஐசி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் ஸ்டேக்கை ரெண்டு குவார்ட்டராக மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க. அவங்களும் ரெண்டு குவார்ட்டருக்கு முன்னாடி தான் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னுமே ஹோல்டு பண்ணுறாங்கன்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ இதில் ப்ரொமோட்டர்ஸோட ஹோல்டிங்ஸ்னு பார்க்கும்போது பதிமூணு சதவீதமாக இருக்குது. மேஜரான ஸ்டேக்ஸ் பப்ளிக் கிட்டே இருக்குது. ஸோ பப்ளிக் வழியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி mutual funds, limited liability company, P F C இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த நிறுவனத்துடைய பங்குகளில். ஸோ நம்ம பியர்ஸை பார்த்துட்டோம். பியர்ஸை கம்பேர் பண்ணும்போது இவன் குவார்ட்லி சேல்ஸ் நல்லா இருக்குது. அதாவது மற்ற போட்டி நிறுவனங்களை கூட கம்பேர் பண்ணும்போது சேல்ஸ் நல்லா இருக்குது, ப்ராஃபிட் நல்லா இருக்குது. சிஜி பவருக்கு நிகரான சேல்ஸ் கொண்டு வந்திருக்கான். சிஜி பவர் மாதிரியான ப்ராஃபிட்டும் கொடுத்துருக்கான்.
அடுத்தது பேலன்ஸ் ஷீட்டை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வந்திருக்கு? இந்த நிறுவனம் வந்து ஃபினான்ஷியலி நல்லா ஸ்ட்ராங் ஆயிருச்சு. ரிசர்வ்ஸை வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி வச்சுருக்காங்க. கடனை குறைச்சிருக்காங்க. அசட்ஸோட மதிப்பும் ஸ்டேபிளாக போயிட்டுருக்கு. சிஏஜிஆர்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதில் பெருசாக சேல்ஸ் தான் நம்ம பார்க்கணும். மைனஸ் லெவனாக இருந்தது டென் இயர் கம்பேரிசனில் த்ரீ இயர்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்குது. ஸ்டாக்கோட சிஏஜிஆர்னு பார்க்கும்போது இரநூறு சதவீதமாக இருக்குது. ஓகே, இதில் இதுக்கு மேலே நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதுக்கு மேலே போனோம்னா நமக்கு குழம்பிடும். ஓகேங்களா? ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் படியும் ஒரு நல்ல ரீபவுண்ட் இருக்குது. இந்த பங்குடைய பேலன்ஸ் ஷீட்டை வச்சு பார்க்கும்போதும் ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியுது. அதாவது ரிவர்சல்னால் லாஸ்லேருந்து ப்ராஃபிட்டுக்கு போகிற அந்த ஒரு டேர்னிங்கை தான் நான் ரிவர்சல் அப்படின்னு சொல்கிறேன் ஃபண்டமெண்டலாக. இதோடைய மார்க்கெட் கேப் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஒன்பது கோடி. புக் வேல்யூ ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா தொண்ணூத்தொரு பைசா. ஸோ ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ நல்லா இருக்குது. ரெண்டுமே இருபத்தி நாலு இருபத்தி எட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இது லாங் டேர்முக்கு ஒரு நல்ல பெட்டாக இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை அனலிசிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு தடவை சரி என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு தடவை அனலிசிஸ் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ இப்போ டெய்லி சார்ட்டை வச்சு பார்ப்போம். ஏதாவது ஒரு சின்ன ரிவர்சல் மாதிரி இருக்கா, பிரேக் அவுட் தர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது. ஸோ பிரேக் அவுட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாயில் வீக்லி கேண்டிலில் வந்துச்சு. சரிங்களா? அந்த வீக்லி கேண்டில் இருந்து ஷேர் வந்து கீழே ரீடெஸ்ட் பண்ணி இப்போ மறுபடியும் மேலே போயிட்டு இருக்குன்றது குறிப்பிடத்தக்கது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குங்களா நாற்பத்தி எட்டு இந்த பாயிண்ட், அதாவது கரெக்டாக ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஜூன் பதினெட்டு அப்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் அவுட் நடக்குது. நாற்பத்தெட்டு ரூபாயில் இந்த பிரேக் அவுட் நடக்குது. ஸோ பிரேக் அவுட் ஆகி கம்ப்ளீட்டட் ப்ரைஸ் ஐம்பத்தி ரெண்டு ரூபா எழுபத்தாறு பைசா. இப்போது கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இந்த பங்கு வந்து ஸ்டக் ஆகி நிற்கிது. ஸோ இது பிரேக் அவுட் பண்ணி மேலே போகும்போது இதோட பொட்டன்ஷியல் வந்து அன்லாக் ஆகி மேலே போகும். ஸோ யாராக இருந்தாலும் இந்த ஜூலை இருபத்தி ரெண்டு வரைக்கும் பாருங்கள். ஆல்ரெடி என்ட்ரு ஆனவங்க ஸ்டாப் லாஸ் நாற்பத்தெட்டு வச்சுட்டு நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள். இதோடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரோபஸ்டான ரிட்டர்ன்ஸ் இந்த ஸ்டாக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ thanks for வாட்சிங் அண்ட் டாடா பாய்.